இது இது வந்து தக்தீர் சம்மந்தப்பட்டது. சில பேரை அல்லாஹ் படைக்கும் போதே அவன் நசீபில் ஹிதாயத் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான். இது அல்லாஹ்வுடைய இஷ்டம். கேட்கலாம், அது என்ன அநியாயம், ஒருத்தருக்கு மட்டும் ஹிதாயத்தை கொடுத்து அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புறான், அவங்களுக்கு மட்டும் ஹிதாயத்தை கொடுக்காம அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புறான், இது என்ன அநியாயம் அப்படிங்கிறாங்க. இது அநியாயம் இல்லை, நியாயம். உதாரணமாக ஒரு செங்கல் சூளையில் குயவன் செங்கல் செய்கிறான், செஞ்சு சூழல் எரிக்கிறான், எரிச்சு நல்லா பக்காவாக எரிஞ்ச பிறகு லாரியில் ஏற்றுறான், பள்ளிவாசல் கட்டுறதுக்கான செங்கல் வந்து இறங்குது. ஒரே மண்ணில் ஆன கல், ஒரே குயம் தான் செய்கிறான், ஒரே அடுப்பில் தான் வேவுது, ஒரே லாரியில் தான் ஏறுது, ஒரே பள்ளிவாசல் இருந்து இறங்குது. இறங்குற செங்கலை கொத்தனா என்ன பண்ணுவான் பாவி, நாலு செங்கல் எடுத்து மெஹராப் கட்டுவான், நாலு செங்கல் எடுத்து மெம்பரை கட்டுவான், அதுலேருந்து நாலு செங்கல் எடுத்து கக்கூஸ் கட்டுவான். இங்கே மெஹராப்லையும் மெம்பர்லையும் புனிதமான இடமா இருக்கும், கக்கூஸ் கட்டுறது அசுத்தமான இடம். ஒரே அப்போ அந்த கக்கூஸ் கட்டுற செங்கல் அந்த இவன்ட்டு கேட்க முடியுமா கொத்தனார்ட்ட, ஏண்டா என்ன அநியாயம் பண்ணுற, நாங்கள் எல்லாம் ஒரே செங்கல் சூளை தயாரானோம், ஒரே குயவன் தான் எங்களை செஞ்சோம், ஒரே அடுப்பில் வெந்தோம், ஒரே லாரியில் ஏறணும், ஒன்றா வந்து இறங்கணும், நீ அந்த கல்லை வச்சு மெஹராபை கட்டுற மெம்பர் கட்டுற, எங்களை வச்சு கக்கூஸ் வச்சு கட்டுறிய அப்படின்னு கேட்க முடியுமா செங்கல்? அருமைக்குரியவர்களே, படைச்சவன் ரப்புல் ஆலமீன், அவன் இஷ்டத்துக்கு யார் வேணா என்ன வேணாலும் பண்ணுவான். நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துருக்கானா அல்லாஹ் சுக்குர் செய்யுங்க. அந்த ஹிதாயத்தை மற்றவங்களுக்கு கிடைக்கிறதுக்காண்டி ஈமான மற்றவங்களுக்கு போதிங்க. காது வரை கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய கடமை, கல்புக்குள் செலுத்த வேண்டியது அல்லாஹ்வுடைய கடமை.